Mercury channel நேயர்களுக்கு வணக்கம். ஏற்கனவே வந்து இந்தியாவுல சிறந்த பிரியாணி எது அப்படின்ற தலைப்புல நீயா நானாவுல பேசியிருந்தோம். இன்னைக்கு மதுரை ஸ்டைல பிரியாணி எப்படி செய்வாங்க அப்படின்றத நானும் என்னுடைய பாட்டியும் சேர்ந்து உங்களுக்கு செஞ்சு காமிக்க போறோம். நம்மோடு வந்து கிறிஸ்டினா அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். Krishna, hi.
Hi hi Mercury viewers. So நான் சொல்ல வேண்டியது எல்லாமே இவங்க சொல்லிட்டாங்க. ஸோ வாங்க பிரியாணிக்குள்ள ஸ்ட்ரைட்டாக போயிடலாம்.
வீட்டில் சாப்பிட்றது வேற சார். நாங்கள் வந்து ஊருக்கு போகிற பாட்டி ஊருக்கு போகிறப்போ ஆற்றுக்கு கூப்பிட்டு போயிடுவாங்க. நல்லா சமைச்சு தூக்கு சட்டியில் எல்லாத்தையும் பேக் பண்ணி வச்சுட்டு ஆற்றுக்கு எடுத்துகிட்டு போயிடுவோம். ஆற்றுக்கு போனோடனே சாப்பிடக்கூடாது. ஃபஸ்ட்டு போய் ஒரு குளியல் போடணும்.
குளியலை போட்டு ஆ
ஒரு குளியலை போட்டுட்டு ஃபேமிலியாக வந்து எல்லாரும் தட்டை எடுத்துகிட்டு உட்காந்துருவோம். ஆற்றுக்குள்ளே கொஞ்சம் உட்காந்துக்கிட்டு அப்படி தட்டை எடுத்து வச்சு அந்த பிரியாணியெல்லாம் போட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சம் எல்லாத்தையும் வச்சுட்டு அப்படி எல்லாத்தையும் சேர்த்து ஒரு வாய் எடுத்து சாப்பிட்றப்போ அதை கொஞ்சம் சாப்பிட்டுட்டு வச்சுட்டு போய் மறுபடியும் ஒரு குளியல் குளியல் போட்டு திருப்பி வந்து அப்படியே சாப்பிட்றது.
ஆ மறுபடி குதிக்கணும். ஆ.
அது வந்து போய் குளிச்சுட்டு குளிச்சுட்டு வர நம்மளுக்கு பசி எடுக்கும். ஆக்சுவலாக என்னன்னா எனக்கு வந்து கொஞ்சம் கம்மியாக தான் சமைக்க தெரியும். அதனால ஓரளவுக்கு சமைப்பேன். பாட்டி சொல்லுவாங்க.
என்னெல்லாம் சமைப்பீங்க நீங்க?
நான் வந்து ஜென்ரலாக தோசை ஊற்றுவேன், மேகி சமைப்பேன். மற்றபடி வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்க சொன்னால் எல்லாமே பண்ணுவேன்.
உங்களுக்கு என்ன வயசாகுது?
எனக்கு எண்பது.
எண்பது வயசு. ஓகே
தக்காளி வெங்காயம் போட்டு வாங்க.
தக்காளி வெங்காயம் போடுவாங்க. பிரியாணி வந்து யூஸ்வலாக எல்லா அக்கேஷன்ஸ்க்கும் நம்ம செய்வோம். வீட்லேயும் சரி வெளியிலயும் சரி. இப்போ ஏதாவது கல்யாண வீட்டுக்கே போனாலுமே பிரியாணி இருந்தால் தான் போவோம் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் ஆகிருச்சு. ஸோ அந்த அளவுக்கு வந்து பிரியாணியில் எல்லா கைண்ட் ஆஃப் அந்த ஏற்கனவே ஷோவில் சொன்ன மாதிரி தான் எல்லா டேஸ்ட்டும் அது ஒரே ஃபுட்டில் கிடைக்குது அப்படின்றதுனால நம்ம வந்து பிரியாணியை ஃபர்ஸ்ட் சாய்ஸாக வந்து எப்பயுமே எடுத்துப்போம். இப்போ ஃப்ரைட் ரைஸ் இருந்தால் கூட பிரியாணியை தான் நம்ம ஃபர்ஸ்ட்டாக செலக்ட் பண்ணுவோம். ஸோ மதுரையில் வந்து நிறைய எங்கே போனாலும் பிரியா பரோட்டா எப்படி ஃபேமஸோ அது மாதிரி பிரியாணிக்குன்னு தனியாக நிறைய கடை இருக்குது.
ஓகே. உங்க நேட்டிவ் மதுரையா?
ஸோ அது ஆமாம், நேட்டிவ் மதுரைன்றனால அங்கே வந்து உங்களுக்கே தெரியும் ஒரு ஃபுட் கேபிட்டல்னு.
ஓகே
அங்கே போனால் நீங்கள் எந்த கடை ஏறி இறங்குனீங்கனாலும் பரோட்டா சூப்பராக இருக்கும். அதே மாதிரி தான் பிரியாணியுமே. பாட்டி வந்து அந்த காலத்துலலாம் நல்லா சமைப்பாங்க. அவங்களுக்கு இப்போ கூன் விழுந்தனால இப்போ சமைக்கிறது இல்லை.
Okay okay.
அதுக்கு முன்னாடி வரைக்குமே அவங்க நல்லா சமைப்பாங்க. அவங்க ஊர் வந்து கல்லிடைக்குறிச்சி.
ஆ ஆ ஆ
நான் ஏற்கனவே சொல்லியிருப்பாங்க தான் ஆற்றுக்குலாம் போய் குளிப்போம். இவங்க ஊர்ல தான் போய் நாங்கள் வந்து குளிச்சுட்டே சாப்பிட்றது அதெல்லாம். பிரியாணி எடுத்துட்டு போவோம். சம்டைம்ஸ் வந்து இட்லி தோசை, தோசை கிடையாது பட் மோஸ்டா இட்லி இல்லை பிரியாணி இந்த மாதிரி ஏதாவது ரைஸ் எடுத்துட்டு போறது. இப்பெல்லாம் எடுத்துட்டு போய் அவங்க ஊர்ல தான் ஆற்றுல போயிட்டு குளிச்சுட்டு சாப்பிட்றது அதெல்லாம் வந்து அங்கதான் இவங்க ஊர்ல தான், இவங்க நேட்டிவ்ல தான். ஸோ இவங்க வந்து அங்க இருக்கிற வரைக்குமே சூப்பரா சமைப்பாங்க.
ம் ம்
இப்பதான் அவங்க மூவ் ஆன் ஆகி மதுரைக்கு வந்திருக்காங்க. அங்க இருக்கிற வரைக்கும் அவங்க வந்து அவங்களுக்கு கூன் அப்பயுமே விழுந்துருந்துச்சுதான். பட் கீழே அடுப்பெல்லாம் வச்சு செட்டப் வச்சு அழகா கீழே உட்காந்தே சமைக்கிறது, கீழே உட்காந்தே எல்லாமே பண்றது.
ம் ம்.
பாட்டி வந்து களி நல்லா கிண்டுவாங்க.
உங்களுக்கும் பாட்டிக்கும் இருக்க கனெக்ட் சொல்லுங்களேன்.
ஸோ எனக்கும் பாட்டிக்கும் இருக்கிற கனெக்ஷன் வந்து எப்பயுமே அவங்க இப்போ ஊருக்கெல்லாம் நாங்கள் போறோம்னாலே அவங்க வந்து அவங்க அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஏன்னா எப்பயாவது தானே எங்களை பாக்குறதுக்கான அந்த சூழ்நிலை கிடைக்குது.
ஆ டைம்
ஸோ அதனால எப்பயோ ஒரு தடவை பாக்குறதுனால அவங்க ரொம்ப
அதை விட இவங்க அப்பா பத்த தாத்தா வந்து எனக்கு வந்து எங்கள் மாமியார் கூட வந்த தம்பி, பாசமிகு அண்ணன். அதனால ரொம்ப பாசமாக இருப்பாங்க. அவள் பத்து வருஷம் கழிச்சு பிறந்தா, இவ ரெண்டாவது மக எட்டு வருஷம் கழிச்சு பிறந்தா.
ஆ
பத்து பதினெட்டு வருஷம் கழிச்சு ஒன்று ஒன்றா பிறந்ததுனால பிள்ளைகள் மேலே ரொம்ப பாசம்.
ஓகே. அஸ்வினி எப்படி ரொம்ப சேட்டையா இல்ல ரொம்ப சமத்தான புள்ளா?
அது அறிவு கூர்ந்த பிள்ளை. ஆமாம். மரபடி போட்டியா?
ஆ போட்டேன், பொடி போட்டேன். இப்போ வந்து சால்ட் ஆட் பண்ணியிருக்கோம். அது முடிச்சதுக்கப்புறம் அந்த பச்சை வாசனை போனதுக்கப்புறம் சால்ட் ஆட் பண்ணியிருக்கோம்.
ஆ ஓகே
பழம் இதை கழுவி வச்சிருக்கா.
இப்போ வந்து நம்ம கழுவி வச்ச மீட்டு அதை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நான் இங்கே சென்னை வந்தப்போலாம் வந்து பாஸ்மதி ரைஸ்ன்றதே எனக்கு ஒரு பு புதுசாக கேள்விப்படுற மாதிரி தான் இருந்துச்சு.
ஓகே.
ஏன்னா அங்கே மோஸ்ட்டாக வீட்லேயும் சரி வெளியில வாங்குறது சரி சீரக சம்பா ரைஸ் தான் நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுவோம்.
ஆ ஆ
பிரியாணின்னு சொன்னாலே வந்து நம்ம எந்த அக்கேஷன்ஸ்னாலுமே இப்போது ஃபேமிலியாக நாங்கள் எல்லாருமே வந்து ஜாயிண்ட் ஃபேமிலியாக தான் இருக்கோம். ஸோ ஃபேமிலியாக எங்கேயாவது கோயிலுக்கு போகணும் அப்படின்னா வெஜிடபிள் பிரியாணி செஞ்சு எடுத்துகிட்டு போவோம். இல்லை வேற ஏதாவது ஒரு இடத்துக்கு ஏதாவது ஒரு கொடைக்கானல் போகிறோம் எங்கேயாவது அந்த மாதிரி போனால் கூட வீட்டில இருந்து பிரியாணி செஞ்சு கொடைக்கானலுக்கு எடுத்துகிட்டு போய் அந்த மாதிரி டைம்ஸ்லாம் உண்டு. ஒரு டூ இயர்ஸ் பேக் வந்து நாங்கெல்லாம் போயிருந்தோம், ஃபேமிலி கூட போயிருந்தப்போ வீட்லேயே பிரியாணி செஞ்சு அந்த பெரிய டபரால கட்டிட்டு பின்னாடி வேனில் வச்சு எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே போய் சுட சுட அந்த பிரியாணியை அந்த கொடைக்கானல்ல இருக்க அந்த கூல் கிளைமேட்க்கு சாப்பிட்டோம். அது அது வேற லெவல் அந்த மாதிரி சாப்பிடுவோம்.
ஆ
சம்டைம்ஸ் வந்து அந்த நான் ஸ்கூல் படிக்கிற டைம்லலாம் வந்து அடிக்கடி இங்கே தேட்டர்ஸ்க்கு போவோம், ஃபேமிலியாக போவோம். அப்போ தேட்டருக்கு போகிறப்போ நாங்கள் பிரியாணி எடுத்து வச்சுட்டு அங்கெல்லாம் போன காலம்லாம் உண்டு. இப்போ வந்து அலோவ் பண்ண மாட்றாங்க, எந்த ஒரு ஸ்நாக்ஸ் கூட எடுத்துகிட்டு போக அலோவ் பண்ண மாட்றாங்க.
ஆ ஆ ஆ
பட் அப்போல்லாம் அப்படி கிடையாது. அப்போல்லாம் வந்து நாங்கள் பிரியாணியோ இல்லை புளியோதரையோ அந்த மாதிரி எடுத்துகிட்டு போன டைம்ஸ்லாம் உண்டு. அதெல்லாம் வந்து ஞாபகப்படுத்துகிறப்போ ச்சே அப்போல்லாம் வந்து சூப்பராக இருந்துச்சுல்ல. அதே மாதிரி இந்த மாதிரி அவங்க வந்து இந்த கடலை மிட்டாய், தேன் மிட்டாய் இந்த மாதிரி அந்த கம்பெனி வச்சிருக்காங்க.
கம்பெனி கடலமிட்டாய் கம்பெனி, கடலமிட்டாய் கம்பெனி கோயில்பட்டி இருக்குல்ல, அது மாதிரி எங்கள் கம்பெனி ஃபேமஸான கம்பெனி.
ஓ ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆமா, இவங்க ஊர்ல வந்து இவங்க ஒரு தனி கம்பெனி வச்சிருக்காங்க. நல்ல லைக் ஓரளவுக்கு ரீச் உள்ள ஒரு கம்பெனி தான். ஸோ அந்த கம்பெனியில பாத்தீங்கன்னா எப்பயுமே பாட்டியும் சரி தாத்தாவும் சரி, தாத்தா இப்போ இல்லை, பட் இவங்களை வந்து நாங்க மாமைன்னு கூப்பிடுவோம்.
ஓகே. ஆ
எங்க அம் பாட்டி வந்து நாங்க மாமைன்னு கூப்பிடுவோம். ஸோ மாமையும் தாத்தாவும் எப்பயுமே கம்பெனியில அழகா அந்த கடலை உருண்டை உருட்டிட்டு இருக்கிறது, தேன் மிட்டாய் போட்டு இருக்கிறது, மிச்சர் பாக்கெட் போட்டுட்டு இருக்கிறது, இந்த மாதிரி வேலைகள் தான் நாங்க போறப்ப எப்பயுமே பார்ப்பாங்க. நாங்க போனோம்னா எங்களுக்கும் கொடுத்துருவாங்க. ஒரு சலடையில கொடுத்து நாங்களும் உட்காந்து அந்த கடலை உருண்டெல்லாம் உருட்டிட்டு மிக்சர் பேக்கெட்லாம் போட்டு பேக் பண்றது அந்த மாதிரிலாம் வேலை பார்ப்போம்.
ஆ
இனிஷியலாக போனோடனே அதுதான் பண்ணுவோம். பண்ணிட்டு இவங்க கூட நல்லா கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம். எல்லாருமே அந்த குட்டி வீடு தான், எல்லாருமே சேர்ந்து தூங்குவோம். காலையில சீக்கிரமா அங்க பாட்டி வீடை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே சீக்கிரமா எழுப்பி விட்டுருவாங்க. ஸோ எழுப்பி விட்ட உடனே ஆத்துக்கு போயிடுவோம் எல்லாருமே சேர்ந்து.
ஆ
பக்கத்தில் வாய்க்கால், அடுத்தாப்புல ஆறு.
ஓ
எங்கள் ஆற்றுலேருந்து கூப்பிட்டா என்னன்னு கேட்க முடியாத அளவு பக்கத்தில் ஆறு.
ஓ ரொம்ப கிட்டதான். ஆ ஆ
ஆஹ் ரொம்ப கிட்டதான்.
அதனால பிரச்சனையே கிடையாது. குளிக்க வைக்க நல்ல வசதி.
ஏங்க ஏங்க எங்க ஊரை பாருங்க, ஏங்க எங்க ஊர் தண்ணிய பாருங்க,
ஓ.
தண்ணி வசதி அங்கே மாதிரி எங்கேயுமே கிடையாது.
ஆ ஆ.
சொர்க்க பூமிங்க. எங்க தண்ணிய பாருங்க, எங்க கண்ணாடியா இருக்குங்க.
மழை பயங்கரமாக பெஞ்சா ஊருக்குள்ளே ஆள் இருக்க பயப்படுவாங்க. ஏன்னா கீழே இருந்தால் தண்ணி பூரா ஊருக்குள்ளே வந்துடும்.
ஓ.
ஆமாம். ஆனால் எங்கள் வீடெல்லாம் வந்து பயங்கர உயரமான வீடு.
ஆ.
அதனால ஐநூறு ஆள் வந்தாலும் எங்கள் வீட்டு மாடியில் இருந்துக்கிட்டோம். ஊரில் ஏகப்பட்ட படம் பிடிப்பு எங்கள் ஆற்றுல வீட்டுக்கிட்டே வச்சு எடுத்திருக்காங்க. இப்போ இந்த செந்தில்மன் படம் எடுத்தாங்களே, எங்கள் வீட்டு பக்கத்து வீட்டு ஐயரை வீட்டில் அவரை வச்சதே அவர் இருக்கார், எல்லாரும் இருக்காங்க.
ம்.
அந்த ஐயமார் திருவிழா வச்சு தான் படம் பிடிப்பே நடந்தது.
ஆ.
அப்போ என் மகன் குட்டி பையன், அவங்க சொன்னாலும் கேட்க மாட்டான். அவங்க படம் பிடிப்பு நடக்கும் கூட கூட போய் இருந்துக்கிடுவான்.
ஆ. ஏதோ ரசிச்சு சொல்றாங்கல்ல,
பையன் ரொம்ப
ஆஹ் அவங்களுக்கு வந்து அவங்க ஊர்ல ஒரு விஷயம் நடக்குது இல்ல, அதை வந்து நாங்க போறப்பயே சொல்லுவாங்க எக்ஸைட்டடா.
அது ரொம்ப எக்ஸைட் பண்ணுது. நீங்க ப படத்துல எல்லாம் பாத்திருக்கீங்கல்ல, அதே மாதிரி இப்போ டிவில உங்க பேத்தி வராங்க, அது எவ்வளவு ஜாலியா இருக்கும் உங்களுக்கு.
எந்த நியூஸ்ன்னு கேட்டு வச்சுப்பாங்க. அவங்க அவங்க நோட்ஸ்ல தான் நம்பர்லாம் எழுதி வச்சிருப்பாங்க.
ஆ.
எல்லாரோட நம்பர், எல்லா பேத்திங்களோட நம்பரையும் அவங்க நோட்ஸ்ல எழுதி வச்சிருப்பாங்க. அதை பார்த்துட்டு எனக்கு ஃபோன் அடிப்பாங்க. ஃபோன் முந்தின நாளே அடிச்சுட்டு, நீ அடுத்த நாள் என்ன நியூஸு, நீ எத்தனை மணிக்கு வருவ அப்படின்றதெல்லாம் கேட்டு சேனல் நம்பர்லாம் வாங்கி எல்லாத்தையும் வாங்கி ரெடியா வச்சுப்பாங்க.
ஆ.
அதே மாதிரி கரெக்டா அடுத்த நாள் போட்டு பார்ப்பாங்க. அவங்க என்ன நினைச்சுப்பாங்கன்னா, நான் பேசுறது உனக்கு கேட்கும், நீ அழகா இருக்க, ஈ உனக்கு இது நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னா எனக்கு கேட்கும்னு நினைப்பாங்க.
ஓ, உங்களுக்கு கேட்கணும்னு நினைச்சா?
நான் வீட்டுக்கு வரப்ப கேட்பாங்க, நான் பேசினேனே உனக்கு முத்தம் கொடுத்தேனே உனக்கு கேட்டுச்சா அப்படின்னு கேட்பாங்க.
ஆ. ஆ.
நான் வந்து சரி அவங்க கியூட்டா கேக்குறாங்கன்னு சொன்னா கேட்டுச்சு, நீங்க கொடுத்தீங்கல்ல முத்தம் எனக்கு தெரிஞ்சுச்சு, உங்களோட சாரி தான் போட்டேன் ஞாபகம் இருக்கா, இவங்களோட சாரீஸ் கலெக்ஷன்ஸும் நான் எடுத்துட்டு போயிடுவேன்.
அப்படியா?
அவங்களோட சாரி கலெக்ஷன்ஸும் நிறைய உண்டு.
இருக்குதுங்க சேலை.
ஆ.
நம்ம வயசான காலம் நம்ம ஒட்டுவா போகிறோம். அதுக்காக பட்டு சேலை பூரா எடுத்து அவர்கிட்ட கொடுத்துட்டு சட்டை ஒன்று எடுத்துக்கோ, இல்லை இதே சட்டையை அவனுக்கு பிடித்து வைக்கிறேன் படிச்சுக்கோன்னு பட்டு சேலை நிறையா கொடுத்து விட்ருக்கோம்.
ஆ. ஆ.
அவங்களோட சாரி எல்லாம் நான் எடுத்துட்டு போயிடுவேன் என்னோட நியூஸ்க்கு கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நான் எந்த டைம்ல அந்த சாரி போடுறேனோ அதை நான் சொல்லிடுவேன், இந்த டைம்ல உங்களோட சாரியை தான் நான் போட்டு படிக்கிறேன் அப்படின்னு சொல்றப்ப அவங்க எல்லார்ட்டையும் சொல்லுவாங்க, பாத்தியா என் சாரி, பாத்தியா என் சாரி வருது நியூஸ்ல அப்படின்லாம் சொல்லி அவங்க ரொம்ப பெருமை பீத்திப்பாங்க.
ஏ சரி. ஆ. ஆ. உங்களுக்கு வந்து எப்படி நீங்க வந்து சேனலுக்குள்ள வந்தீங்க, எ- எப்படி வந்து அந்த திறமையை வளர்த்துக்கிட்டீங்க, அதை பத்தி சொல்லுங்க.
ஸோ இனிஷியலாக வந்து நான் ஸ்கூல் டைம்லாம் படிச்சுட்டு இருக்கப்போ மதுரையில் தான் ஒரு ஸ்கூலில் படிச்சுட்டு இருந்தேன். ஸோ அப்போலேருந்து எனக்கு வந்து ரேடியோ இல்லை இந்த மாதிரி நியூஸு இதுலலாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் உண்டு. ஸோ ரேடியோவில் அதிகமாக இன்ட்ரெஸ்ட் இருந்தனால அடிக்கடி ரேடியோ கேட்குற பழக்கம் உண்டு. அப்போ இருக்கிறப்போ ரேடியோ அதிகமாக வீட்டில் கேட்டுகிட்டே இருப்பேன். அப்போ ஃபோன்லாம் அவ்வளோ யூஸ் பண்ண முடியாது. அங்கே இருக்கிற ஆர்ஜேஸ், அதாவது மதுரையில் இருக்க ஆர்ஜேஸே நான் போய் மீட்லாம் பண்ணுவேன். நீங்கள் எப்படி இப்படிலாம் வந்தீங்க, எனக்கும் உங்களை மாதிரி வரணும்னு ஆசை, என்ன படிக்கணும் அப்படின்றதெல்லாம் அவங்ககிட்ட கேட்க ஸ்டார்ட் பண்ணேன்.
ஆ.
அதுக்கப்புறம் நானே ரிசர்ச் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன், என்ன படிக்கலாம், அதாவது மீடியாக்குள்ளே தான் போகணும் அப்படின்ற பட்சத்தில் நம்ம என்னெல்லாம் படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்றத பார்க்க ஆரம்பிச்சேன்.
ம்.
அதே மாதிரி நான் ஸ்கூல் படிக்கிறப்போ கோவிட் டைம் வந்துச்சு. ஸோ அந்த டைம்ல வந்து அதிகமாக நியூஸ் பார்க்கவும் ஸ்டார்ட் பண்ணோம். வீட்டில் டிஃபால்ட்டாகவே நியூஸ் தான் ஓடும்.
ஆமா.
ஸோ நம்மளும் பார்க்க ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் அது மேலே எனக்கு ஒரு பயங்கர இன்ட்ரெஸ்ட். ஓகே, நம்மளுக்கு இதை விட அது பிடிச்சிருக்கே, அப்போ நம்ம ஏன் இதை ட்ரை பண்ணக்கூடாது அப்படின்ற அந்த ஒரு இன்ட்ரெஸ்ட்ல ஸோ சென்னை கிளம்பி காலேஜ் படிக்க வந்தேன். காலேஜ் படிக்கிறப்பே நான் சின்னதாக ஒரு யூடியூப் சேனலில் போய் ஜாயின் பண்ணிட்டேன்.
ஆ.
அப்போவே நம்ம சும்மா இருக்கக்கூடாது, காலேஜும் போகணும் நம்ம வேலைக்கும் போகணும் அப்படின்ற ஒரு மோட்டிவ்ல நான் அங்கே போய் யூடியூப் சேனலில் போய் சின்னதாக கற்றுக்க ஆரம்பிக்கிறேன். அதுவுமே ஒரு நியூஸ் சேனல், ஒரு சின்ன YouTube channel, start up channel மாதிரி.
ஓகே. ஆ ஆ
அங்கே வந்து நிறைய விஷயங்கள் நான் கற்றுக்க ஆரம்பிச்சேன். எப்படி ஸ்கிரிப்டிங் பண்ணுறது, எதை நியூஸாக எடுக்கிறது, எப்படி வந்து இந்த ப்ரொனவுன்சியேஷன், எப்படி வந்து அந்த மாடுலேஷன் கொண்டு வரது, இது எல்லாமே வந்து அந்த யூடியூப் சேனலில் தான் நான் கற்றுக்கிட்டேன். அப்ளை பண்ணதுக்கப்புறம் என்னை ஆடிஷனுக்கு கூப்பிடுறாங்க. ஆடிஷனுக்கு கூப்பிட்டு ஆடிஷனும் நான் அட்டன் பண்ணுறேன். எனக்கு கிடச்சிருச்சு. எனக்கு கிடச்சிட்டு நான் காலேஜ் படிச்சுட்டு நான் வந்து ஒர்க்கும் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன் பாலிமரில்.
ஆ
ஸோ எனக்கு பயங்கர பிஸி ஸ்கெடியூலில் வந்து போயிட்டே இருக்கும். காலையில் காலேஜ், மதியம் வந்து பாலிமர் போயிடுவேன். இப்படியே மாறி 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 ஒர்க் பண்ணிட்டு இருந்த டைமில் நான் கற்றுக்கவும் ஆரம்பித்தேன். ஒவ்வொரு விஷயங்களா கற்றுக்கிட்டு கற்றுக்கிட்டு தான் ஒரு நல்ல சேனலில் ஒர்க் பண்ணுறேன்.
ம்
நியூஸ் தமிழில் ஒர்க்.
ஓகே. இப்போ வந்து இப்போ நடக்குதுல்ல, இது வந்து ஒரு நியூஸா வந்து சொல்லுங்க. ரொம்ப ஸ்கிரிப்டிங்லாம் வேணாம், சும்மா ஜாலியா நம்ம பேசுறோம்ல இப்போ, அது வந்து ஒரு ஃபார்ம் பண்ணி ஒரு நியூஸா சொல்ல முடியுமா இப்போ?
மெர்க்குரி சேனல்ல இருந்து நம்மளை வந்து இன்டர்வியூ பண்றதுக்காக இங்க வந்திருக்கிறார்கள். இப்போ நம்ம பார்த்தோம்னா மதுரை ஸ்டைல்ல எப்படி பிரியாணி பண்றது அப்படின்றத நம்ம பார்த்துட்டு இருந்தோம். கோழியும் வெந்துட்டு இருக்கு. கோழி வந்து ரெண்டு விசில்ல வெந்திருக்கு, தயாராக இருக்கு. எப்படா என்ன திறப்பா அப்படின்ற ஒரு ஒரு மோட்ல வந்து பாத்தீங்கன்னா அது தயார் நிலையில இருக்கு. அதே போல வந்து நம்ம இப்ப திறந்து பார்த்துட்டோம் அப்படின்னா அந்த அரிசியை போட்டு பிரியாணி இப்படி வெந்து இவங்க எல்லாருக்கும் பரிமாறி விட்டுறலாம். திறந்துடலாமா?
ஆ கண்டிப்பாக.
வாவ், நல்லா வந்து வெந்திருக்கு. சரி, இப்போ அடுத்தபடியா வந்து நம்ம ரைஸ் ஆட் பண்ணிடலாம்.
ஆ
ஆ ஓகே.
ரைஸ் ஆட் பண்ணிட்டு நம்ம என்ன பண்ணுவோம்னா ஃப்ளேவருக்காக தேங்காய் பாலும் சேர்ப்போம்.
புதுசா இருக்குல்ல இந்த தேங்காய் பால் சேர்க்கறது? யூஸ்வலா பிரியாணிக்கு சேர்க்க மாட்டாங்க.
தேங்காய் பால் ஒரு கப் ரைஸ்க்கு வந்து நம்ம ஒரு கப் தேங்காய் பால், ஒரு கப் வந்து நம்ம தண்ணியும் ஊற்றிப்போம்.
எத்தனை கிளாஸ் தண்ணி? ஓ ஓகே.
இதுக்கப்புறம் வந்து நம்ம லைட்டாக சால்ட்டும் ஆட் பண்ணிக்கலாம்.
ஆ ஓகே.
கொஞ்சம் நெய் ஆட் பண்ணிப்போம். லாஸ்ட்டாகவும் நம்ம எடுக்கிறப்பையும் ஆட் பண்ணுவோம் அந்த ஸ்மெல்க்காக.
ஓ ஓகே.
லாஸ்ட்டாக வந்து லெமன்.
பாட்டி இப்போ நீங்க சொல்லுங்க, உங்க பேத்திக்கு வந்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்னா அந்த மாப்பிள்ளைக்கு என்னென்னலாம் வந்து இது வேணும்?
அதாவது நல்ல வசதியை கூட பார்க்கக்கூடாது, நல்ல குணம் ஒன்றும், ரொம்ப பெருகிற குடும்பத்தை பார்க்கக்கூடாது.
ஆ ஆ ஓகே.
நமக்கு பிள்ளைக்கு தகுந்த படிப்பு படிச்சிருக்கணும், வேலைக்கு இருக்கானோ, அவ்வளோதான். வசதி பார்க்கக்கூடாது.
ஆ ஓகே.
நம்ம பிள்ளைக்கு தகுந்த படிப்பு படிச்சிருக்கானோ, வேலைக்கு இருக்கானா அப்படிங்கிறத மட்டும் பார்த்துட்டு நம்ம குணமுள்ள மாப்பிள்ளைன்னு தெரிஞ்சால் நம்ம பிள்ளைங்க நகையை நட்டு எல்லாம் எதிர்பார்க்கக்கூடாது.
ஆ ஆ
நம்ம தகுதி இருக்கா, நம்ம பிள்ளைக்கு செய்யக்கூடிய தகுதி இருந்தால் தானே செய்ய முடியும்.
ஆமா.
நான் அவ்வளோ செய்யணும் இவ்வளோ செய்யணும்னு சொல்லிட்டு இது பண்ணக்கூடாது.
ஆ
அதான் நம்ம தகுதி தகுந்தபடி நகை நட்டு போட்டு அவளுக்கு கல்யாணம் முடிச்சு கொடுக்க வேண்டியது நம்ம பொறுப்பு. அவ்வளோ செஞ்சால் போதும். மற்றபடி அவங்க வசதியோ அவங்க குடும்பத்தையோ மா பார்க்கக்கூடாது. மாப்பிள்ளை பையன் நல்ல பையனா, நல்ல குணமா, அது மட்டும் எதிர்பார்த்து கல்யாணத்தை முடிச்சு கொடுக்கணும்.
இப்போ அவங்க யாராவது லவ் பண்ணிட்டுலாம் வந்தா ஒத்துப்பீங்களா?
ஆ அது அது வந்து நான் என்ன விடுங்க, உங்க அப்பா அதுக்கெல்லாம் ஒத்துக்க மாட்டாங்க.
இல்ல நான் நிறைய அந்த மாதிரிலாம் கேட்டிருக்கேன் பாட்டி கிட்ட.
ஆ ஆ
நான் வந்து
உங்க அப்பாலாம் ஒத்துக்கவே மாட்டாங்க.
ஓ
ஆஹ் நான் வந்து நிறைய கேட்பேன், இந்த மாதிரி வந்து நான் ஒரு பையனை லவ் பண்றேன், அந்த பையனை நல்லா பாத்துப்பான் ஆனே திட்டுவாங்க. எல்லா டிப்பிக்கல் இந்தியன் பார்ட்டிஸும் எப்படி பிஹேவ் பண்ண, ஏய் சும்மாரு அப்பெல்லாம் பேசக்கூடாது, என்ன பேச்சு பேசுற அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நைஸா போட்டோ மட்டும் கேட்பாங்க, போட்டோ மட்டும் காமி அப்படின்னு சொல்லி கேட்பேன்.
ஆ
நான் யாரையாவது ஒரு ஒரு ஆளோட போட்டோ எடுத்துட்டு போய் காமிச்சா நல்லாதான் இருக்கான், ஆனா என்ன அப்பாட்ட தான் கேட்கணும், அப்பாட்ட கேட்டுட்டு வேணா சொல்றேன்.
அப்பா அம்மாலாம் விட்டுருங்க பாட்டி, உங்களுக்கு நீங்க தான் சொல்லணும். இப்போ நீங்க சொல்லிட்டா அவங்க பேத்திக்கு ஓகே.
அதாவது அப்படி இல்லை, இப்போ உள்ள காலத்து பிள்ளை நம்ம பேச்செல்லாம் கேட்காதுங்க.
ஆ
அதுக்கு இஷ்டத்துக்கு தான் கல்யாணம் முடிக்க ஆசைப்படும். இருந்தாலும் அவங்க அப்பா அம்மாவை மதிக்கணும்.
ஆமா கரெக்ட்.
என்ன ம் அவங்க அவங்க உனக்கு பிடிச்சிருக்கா அதை விவரமாக அப்பாட்ட சொல்லு.
ம்
அப்பா சம்மதத்தோட முடியும், சம்மதம் இல்லாமல் முடியும். தாய் தப்பனை எதிர்த்து செய்ததில் என்ன இருக்கு?
ஆ இப்ப தாய் தகப்பன் வந்து ஓகே சொல்லிட்டாங்க, பாட்டி கிட்ட வந்து கேக்குறாங்க, பாட்டி ஓகே சொல்லுவாங்களா மாட்டாங்களா?
அப்போ அப்பா அம்மா சரின்னு சொன்னால் நமக்கு அதில் வந்து எந்த இது பிரச்சனையும் இல்லை. அவங்க தாயும் தப்பனும் சம்மதிக்கணும், முடிக்கணும். அது நமக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஓ ஓகே. இப்ப நிறைய வந்து
ம்
இப்பெல்லாம் நிறைய வரதட்சணை அப்புறம் கேஸ்ட் பிரச்சனை இதெல்லாம் வருதுல்ல, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ஆமாம், அதெல்லாம் இப்போ உள்ள காலத்தில் யாராலும் செய்ய முடியாது.
ஆ
இப்போ உள்ள காலத்தில் யாராலும் அந்த அவ்வளவு வசதி வாய்ப்பு, ஏன்னா நிலவரம் அந்த மாதிரி நிலவரம், அதனால் அந்த அளவுக்கு செய்ய முடியாது. அவங்கவுங்க தகுதிக்கு தகுந்தபடி தான் செய்வாங்க. மாப்பிள்ளை வீட்டிலேருந்து பொண்ணுக்கு அதை செய்யுங்க இதை செய்யுங்கன்னு கேட்கக்கூடாது.
ம்
அப் அதாவது நமக்கு மாப்பிள்ளை பிடிச்சிருக்கா, அவங்க சரின்னா அவங்க சம்மதம் சொன்னாங்கன்னா மாப்பிள்ளை வீட்டாலும் சரி நம்ம பொண்ணுக்கு அவளுக்கு பொண்ணுக்கு நம்மளை பிடிச்சிருக்கு, நம்மளை அவளை வச்சு நல்ல முறையில் காலம் தள்ளணுங்கிற முறையில் கல்யாணத்தை முடிக்கணுமே தவிர அதை செய்யறேன் இதை செய்யணும் கேட்கக்கூடாது. அது மாப்பிள்ளை வீட்டுக்கு ஆகாது.
பாட்டி வந்து நான் வந்து அடிக்கடி சொன்னேன்ல விளையாடுவேன்னு சொல்லிட்டு, அப்ப அந்த மாதிரி சொல்ற விஷயங்கள்லாம் அவங்க நோட் பண்ணி வச்சுப்பாங்க.
ஆ
எப்பெல்லாம் சபையா வருது, எங்க அப்பா அம்மா பெரியம்மா எல்லாரும் உட்கார்ந்து இருக்கிறப்போ நைஸா சொல்லுவோம், எல்லாரும் முன்னாடி அப்படி கேக்குற மாதிரி, ஏய் நீ யாரையோ ஒரு பையனை லவ் பண்றேன்னு சொன்னியே, என்ன ஆச்சு அந்த பையன் அப்படின்னு கேஷுவலா அப்படி போட்டு விட மாட்டாங்க, கேஷுவலா கேக்குற மாதிரி கேட்பாங்க.
ஐயோ ஆ ஆ ஆ
அந்த இடத்துல தெரிஞ்சிரும், எங்க டாடிக்கும் தெரிஞ்சிரும், எங்க அம்மாவுக்கும் தெரிஞ்சிரும். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல பாட்டி சம்டைம்ஸ் பண்ணுவாங்க. இப்போ வந்து பிரியாணி வந்து முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு தேவையான நெய் அண்ட் மல்லி மட்டும் லைட்டாக மேலே அந்த ஃப்ளேவருக்காக ஆட் பண்ணிட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம்.
ஆ ஆ ஓகே ஓகே. ம் புதினா மல்லியா?
ஆமாம், இப்போ இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம்.
ஓகே. ஆ ஓகே.
ஸோ இப்போ பிரியாணி ரெடி ஆயிடுச்சு.
ம் ஓகே.
மதுரையில் நாங்கள் இப்படி தான் பண்ணுவோம். இன்னைக்கு வந்து லைட்டாக தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணதுனால லைட்டாக குழஞ்சிருச்சு. ஸோ don't mind, அது மட்டும் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும். நாங்கள் ஃபர்ஸ்ட் டேஸ்ட் உங்களுக்கு தான் நாங்கள் தரோம். அதனால
ஓகே, நீங்களும் எடுத்துக்கோங்க.
இல்லை நீங்கள் சாப்பிடுங்க, நீங்கள் ஃபஸ்ட்டு சாப்பிட்டு சொல்லுங்க.
ஓகே.
கொஞ்சம் ஆறட்டும், ஆற விட்டுட்டோம்.
சுடுது. ஆ சுடுது.
நல்லா இருக்கு. ரொம்ப அஹ், எப்படி சொல்றது, ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு.
டிஃப்ரெண்ட் ஸ்டைல்.
சாப்பிட்டதே இல்லாத ஒரு பிரியாணியா இருக்கு. நல்லா இருக்கு.
உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
நான் பிடிச்சிருக்கு. Thank you so much.
ரொம்ப நன்றி.
Thank you so much for the interview.
Thank you.
Yeah.